எனக்கே நீ காசை வாங்கிட்டு எனக்கே சொல்றியா?
ஒருத்தரால படம் ஓட போறது இல்லை. ஒரு சில படங்கள் ஒர்க் ஆகாதே வந்து சில நேரத்தில் நம்ம ரொம்ப நிறைய கொடுத்துருக்கோமா அப்படின்னு நீங்களாம் கேட்டிருக்கீங்க. பட் அது இல்லை, நல்ல கதை நல்லா வரணும்.
காருன்றது வந்து எனக்கு இது ஒரு முதல் காரு. ஸோ வந்து சந்தோஷமான விஷயம் எனக்கு அந்த லலித் சார் கொடுத்தது. இப்போ முதல் படத்தில் நடந்தது. இது வந்து விசாரணை கைதிகளை பற்றின கதை. இப்போ வந்து எஸ்கார்ட்னு வச்சிருந்தோம். அதோடைய மீனிங்கும் அது அது வந்து ஆங்கிலத்தில் இருக்கிறதுனால அதை நம்ம வேண்டாம் சிறைக்குன்னு போவோம்னு சொல்லி நம்ம அதை பிளான் பண்ணோம். மற்றபடி அதுக்காக ஒன்றும் இல்லை சார்.
பேச்சில் நீங்களாம் வெற்றி பண்ணிட்டீங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாக ப்ரொடியூசர் ஸ்மைல் பண்ணாருன்னா அது பெரிய வெற்றி, நான் ஏற்றுப்பேன், அவ்வளோதான். அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு நல்ல படம், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. போலீஸ் இறக்கி காமிக்கணுங்கிற எண்ணம் இல்லை, ஏற்றி காமிக்கிற எண்ணமும் இல்லை, கரெக்டாக காமிக்கணும், அவ்வளோதான். அந்த விதத்தில் வந்து நாங்கள் சூஸ் பண்ணுற கதைகள் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், ஒரு பாசிட்டிவிட்டி ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்கணும் அப்படின்னு நம்பி எடுக்கிறோம். டானாக்காரனில் வந்து அது ஒரு அந்த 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 கேரக்டருக்கே வந்து போலீஸ் இடம் வந்து ஒரு ஷாக்காக இருக்கும். இது வந்து அது உள்ளரே பழகுனவன், அதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ ரெண்டுமே வந்து நல்ல விஷயம் சொல்ல வரோம். ஸோ அந்த விதத்தில் நல்ல விஷயம் சொல்லியிருக்கோம் நம்புறோம். அவ்வளோ
இல்லை இல்லை ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் முன்னாடி பேசுகிறேன், தப்பாக பேசினா தப்பாயிடும்.
நல்லா நல்லா பேசுகிறேன். ஸ்கிரிப்ட் தான் சார் முக்கியம். அதில் சண்டை ஒரு இடத்துல இருந்துச்சு, அது தேவைங்கிற அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கோம்.
எங்களுக்கு சில சில கெட்ட வார்த்தைகள் மட்டும் மியூட் பண்ண வச்சாங்க. இது வந்து ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட்.
இதான் என் ஃபர்ஸ்ட் படம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் படம் அமையிறது, ஒரு நல்ல டீம் அமையிறது கஷ்டம். எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் போய் பாருங்கள் படம்.
நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லாத்துக்கும் இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை நீங்கள் மட்டும்தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்த முடியும். நல்லபடியாக சேர்த்துனீங்க அப்படின்னா வர் வர்த்தக ரீதியாகவும் நல்லா வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒரு நல்ல படத்தை வந்து மக்கள் வந்து கொண்டாடுற மாதிரி இருக்கணும். நன்றி.
நம்ம டானாக்காரன் டீம், தமிழ் சார் அவரோட கதை, அவரோட senior Suresh sir director, Madhesh Taanakkaran, என்னோட டானாக்காரன் டீம் மாதேஷ், பட் அவர் பெரிய டிஓபி தான். அண்ட் அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர், நாங்கள் எல்லாமே ஒரு பெரிய டீம் இங்கே இருக்கோம். ரொம்ப பெருமையாக இருக்குது இப்படிப்பட்ட ஒரு படம் கொடுத்ததுக்கு. Reaction from the press and media ரொம்ப சந்தோஷம் கொடுத்துருக்கு. இதே மாதிரி ஆடியன்ஸும் வந்து தேட்டரில் வந்து பார்த்து இதை என்ஜாய் பண்ணி கோ ஸ்ப்ரெட் the word. இது வந்து ஒரு நல்ல படம் அப்படிங்கிறத தாண்டி தமிழ்லேருந்து ஒரு நல்ல படம் வந்திருக்கு, பெருமை சேர்க்குற மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறது நாங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். ஸோ அதுக்கெலாம் வந்து ஆடியன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி தேட்டரில் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.
இல்லை இல்லை சார், இது வந்து ரியல் லைஃப் இன்சிடென்ட்ன்றதுனால டானாக்காரன் தமிழ் அவர் வந்து இப்படியான ஒரு கைதியை கொண்டு போனதான் அந்த கதை. ஸோ அதனால இப்போ இந்த இந்த மாதிரியான கை கைதிகள், இது கைதிகள்ன்றதை தாண்டி இது வந்து விசாரணை கைதிகளை பற்றின கதை. இப்போ வந்து ஒரு குற்றம் நிரூபிக்கப்படாத ஒரு சாட்டப்பட்ட ஒரு ஒரு விசாரணை கைதியுடைய கதை இது. அது அவருடைய லைஃப்ல நடந்ததுனால அந்த கதையை நாங்கள் இப்படி எடுத்திருக்கோம். இது வந்து இப்போ நம்ம படத்துல சிவகங்கைன்னு வச்சிருக்கோம். ரியலாக நான் வந்து திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்.
ஊர் பேர் வேண்டாம்.
சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாரையாவது நீங்க
இல்லை சார், நாங்கள் ட்ரை பண்ணோம் ட்ரை பண்ணோம் என்னன்னா இது நடந்தது வந்து நைன்டி சிக்ஸ் சம்திங், அந்த நைன்டி சிக்ஸ் நைன்டி செவனில். ஸோ வந்து அந்த போலீஸாக தமிழுக்குமே வந்து அந்த கேஸ் நம்பர் முத கூட தெரியல. நாங்கள் ஃபாலோ பண்ணோம், ட்ரை பண்ணோம். ஏன்னா அது இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருக்கும் மீடியா முன்னாடி காட்டுறதுக்கு அவங்கள. பட் அது எங்களால் கிடைக்கவே முடியல. ஒருவேளை இதை பார்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்கள நம்ம மீடியா முன்னாடி கண்டிப்பாக அனுமதிப்படுத்துறோம்.
பேச்சில் நீங்களாம் வெற்றி பண்ணிட்டீங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாக ப்ரொடியூசர் ஸ்மைல் பண்ணாருன்னா அது பெரிய வெற்றி, நான் ஏற்றுப்பேன், அவ்வளோதான்.
இல்லை சார், எனக்கு அப்படி யூஏ கொடுத்ததும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் இந்த மாதிரியான படங்களை வந்து நம்ம சென்சார் வந்து ரொம்ப சரியாக கொண்டு போகணுன்றது ஒன்று இருந்துச்சு. அதுக்கு ப்ரொடியூசர் ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணாரு. ஏன்னா அவர் ஆரம்ப கட்டத்துல இருந்து இந்த படத்தை வந்து ரொம்ப அழகா எப்படி அதை நீட்டாக கொண்டு போய் இதில் சேர்க்கணுன்றதை அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். அதை சரியாக பண்ணிட்டார். எனக்கு யூஏ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, ரெண்டு இடத்துல வந்து அஜித் சார் வந்து போவாங்க. ஓப்பனிங் மார்ஷல் போட்டி விஜய் சார் வச்சு பண்ணதுனால அஜித் சாரை எடுக்க முடியலன்னு ஸ்பீட்ல காமிக்கிறீங்க.
இல்லை இல்லை
ஏன்னா ஆசை காமிக்கிறீங்க, கிளாஸ்க்கு பக்கத்துல அஜித் ஸ்டில் வரப்போ அதை முத்தம் கொடுத்துட்டு வர போவாங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை. இந்த படத்துக்கு வந்து நாங்கள் ரைட்ஸ் வாங்க போகும்போது எங்களுக்கு வந்து அந்த படம் தான் கிடச்சிச்சு உடனே. இப்போ வேற படம் போட்டு ரெண்டு மூணு படம் போட்டிருந்தோம். அந்த படம் வந்து ரைட்ஸ் கிடைக்கல. ஏன்னா இது வந்து நம்ம வீடியோ ரைட்ஸும் வாங்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி இப்போ இளையராஜா சட்டை இப்போ பாட்டு போடணும், இளையராஜா சட்டையும் வாங்கணும், அந்த மியூசிக் கம்பெனி வாங்கணும். இது உடனே கிடைக்கல. எது எங்களுக்கு உடனே கிடைக்கிற மாதிரி இருந்துச்சோ அதுக்கு ட்ரை பண்ணி வாங்கணும்னு வச்சுக்கோங்க. அதான் ரீசன், வேற ஒன்றுமே இல்லை.
வரலாமே அப்படின்னு தோணி.
இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடிக்கணும் ஆசையில எனக்கு கிடையவே கிடையாது. அது பயிரோட இருக்கட்டும்.
நிச்சயம் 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 பண்ணுவோம். வாங்க.
அந்த ஆவடி இருக்கிற அந்த ட்ரைனிங் காலேஜில் பேசிட்டு இருக்கோம். படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அங்கே போய் போடலான்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கு.
அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு நல்ல படம், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது அது சொல்கிறதே பெரிய விஷயம். அது வந்து அந்த ஒத்த வார்த்தை சொல்கிற மாதிரி சொல்லி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப திருப்தி அது. ஆமாம்
விக்ரம் சார், நீங்க டாணாக்காரனையும் சரி காவல்துறையில நடக்கிற இதையும் மீட் பண்ணி நிக்கிறீங்க, வெளியில கைதியும் ஒரு மீட் பண்ற அளவுக்கு வருது. இந்த ரெண்டு கதையும் வரும்பொழுது உங்களுக்கு என்னடா தொடர்ந்து போலீஸாவே வந்துட்டு இருக்கு, இதுல என்ன அப்படி பண்ண போறோம் அப்படின்னு தோணுச்சா? ஏன்னா இதுல எந்த எல்லா இடத்துலயும் போலீஸ் இறங்கவே இல்லை உங்க சைட்ல இருந்து.
ஆமாம், போலீஸ் இறக்கி காமிக்கணுங்கிற எண்ணம் இல்லை, ஏற்றி காமிக்கணுங்கிற எண்ணமும் இல்லை, கரெக்டாக காமிக்கணும், அவ்வளோதான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அந்த விதத்தில் வந்து நாங்கள் சூஸ் பண்ணுற கதைகள் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், ஒரு பாசிட்டிவிட்டி ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்கணும் அப்படின்னு நம்பி எடுக்கிறோம். டானாக்காரனில் வந்து அது ஒரு அந்த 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 கேரக்டருக்கே வந்து போலீஸ் இடம் வந்து ஒரு ஷாக்காக இருக்கும். இது வந்து அது உள்ளரே பழகினவன், அதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ ரெண்டுமே வந்து நல்ல விஷயம் சொல்ல வரோம். ஸோ அந்த விதத்தில் நல்ல விஷயம் சொல்லியிருக்கோம் நம்புறோம். அவ்வளோ.
இங்க வந்து நம்ம சிறுபான்மைன்னு சொல்ற ஒரு சமூகத்தினுடைய ஒரு இது இருக்குல்ல, சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதை நமக்கு ஒரு சில நேரங்களில் உறுத்துவோம்ல, அந்த உறுத்துறதா உறுத்துறதா தான் காட்டுறோம். ஏன்னா ஒரு போலீஸ் வந்து அது கேட்டாலும் இன்னொரு போலீஸ் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்றாருல, அவர் வந்து சார் நீங்க போங்க சார் நடக்கட்டும்ன்றது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கும். இது கண்டிப்பா ஒரு டிஸ்கஷன் தானே இது, அது தேவைப்படுதுன்னு எனக்கு தோணுது, வேற ஒன்றும் இல்லை.
சார், டைரக்டர் சார், அவங்க காதலை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி விக்ரம் பிரபு சார் காதலை சரியா காமிக்கிறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல சார், இது அவருக்கு எங்க காதலே இல்லையா, அவர் தான் கல்யாணம் பண்ணிட்டாரு, கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி, அவ்வளவுதானே சார்.
கல்யாணம் பண்ணி மனைவியை காதலிக்கலாமா?
மனைவி எப்பவுமே காதலிச்சு தானே சார் இருப்போம். நமக்கு யார் காதலுக்கு தேவை உதவி தேவை அவங்களுக்கு போய் செய்யறோம், அவ்வளவுதான்.
படம் ரிலீஸ் முன்னாலே ப்ரொடியூசர் சார் வந்து கார் வாங்கி இருபத்தஞ்சாவது நாள், ஐம்பதாவது நாள், நூறாவது நாளுக்குலாம் என்ன பண்ண போறாரு?
சார். இருபத்தஞ்சு ஐம்பது இப்படி போச்சுன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான இதுதான். பட் இப்போ காருன்றது வந்து எனக்கு இது ஒரு முதல் காரு. ஸோ வந்து சந்தோஷமான விஷயம் எனக்கு அந்த லலித் சார் கொடுத்தது. இப்போ முதல் படத்தில் நடந்தது, விக்ரம் சாரோட இருபத்தஞ்சாவது படத்தில் நடக்கிறது. பட் அது அது அதுதான் சார் ஒரு நல்ல மெமரி தானே சார், நல்ல மெமரி. இந்த மெமரி வந்து நமக்கு அடுத்தடுத்த படங்களுக்கு வந்து சரியா நம்ம ஸ்கிரிப்டை கொண்டு போகணுன்றத ஒரு ஆர்வமாக இருக்குது. மற்றபடி நம்ம ஒரு இப்போ தேனப்பன் சார் சொல்றது இருக்குல்ல, நீ அஞ்சு வருஷமா உள்ள இருந்துட்டேன்னு சொல்றது இருக்குல்ல, இப்போ இது இது வந்து என்ன நிரூபிக்கப்பட்ட கொலைக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து வெறும் விசாரணை கைதியினுடைய இதுதான். ஸோ அப்போ வந்து இது ஒரு தற்காப்புக்கு நடந்த ஒரு தான். அப்போ இதுக்காக தான் அவர் சொல்றாரு. ஸோ இப்போ அவரு கேட்கறது என்னவா இருக்குன்னா, எப்போதும் ஒரு அய அயராக்கியில் இருக்கும்போது ஒருத்தவங்க கேள்வி கேட்டா கீழே இருக்கவங்க கேள்வி கேட்கும்போது ஒரு ஒரு கோவம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வர கோவம் தான் அது. அது இயல்பு, மனநிலையான ஒரு இயல்பு. அந்த இயல்புல அவர் ரிஃப்ளெக்ட் பண்றதானே தவிர்த்து அவருக்கும் தெரியும் அது அந்த இடத்துல வர ரிஃப்ளெக்ட் பண்றது தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அது சினிமாவா இருக்குமோன்னு தோணுச்சு சார் எனக்கு. நம்ம ரியல் லைஃப்ல நம்ம அப்படி பேச மாட்டோம், ஒரு ஜட்ஜி கிட்ட பேச மாட்டோம், அவங்க பெரிய பதவியில் இருக்கவங்க அப்படி பேச மாட்டோம் கண்டிப்பா. அதுக்காக தான்.
இல்லை, நிறைய சொல்லி தந்தார், எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணார். எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணனால தான் இந்த படம் எப்படி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒருத்தங்களா இல்லை, ஒரு டீமாக தான் எல்லாரும் நாங்கள் இந்த படமாக பண்ணோம். ஸோ கதையும் ஒரு டீமான கதை தான் இது. ஸோ
படத்தை விட்டு வெளியே வரலையா நீங்க?
இல்லை இல்லை ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் முன்னாடி பேசுகிறேன், தப்பாக பேசினா தப்பாயிடும்.
நல்லா நல்லா பேசுறேன். இல்லை இல்லை சார், இல்லை சார், நான் என்னைக்குமே முதல் படத்துலேருந்து சொல்றது தான், ஒருத்தரால படம் ஓட போறது இல்லை. அது வந்து ஒரு ஃபேமிலி ஆட்டம், ஒரு டீம் ஆட்டம். இன்னைக்கு நான் என்னோட டீமோட சந்தோஷமா நிற்கிறேன்னா எல்லாரும் அவங்களோட அவங்களோட வேர்வையை சிந்திருக்காங்க இங்கே. ஸோ அதனால வந்து என்னைக்குமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் யாருக்கு தேவையோ, அந்த கதைக்கு யார் இருக்கணுமோ அவங்க தான் இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து நான் என்னைக்குமே கதைக்கு முக்கியத்துவம் கொடுவேன், டைரக்டருக்கு முக்கியத்துவம் கொடுவேன். ஒரு சில படங்கள் ஒர்க் ஆகாதே வந்து சில நேரத்தில் நம்ம ரொம்ப நிறைய கொடுத்துருக்கோமா அப்படின்னு நீங்களாம் கேட்டிருக்கீங்க. பட் அது இல்லை, நல்ல கதை நல்லா வரணும், ஸ்கிரிப்ட் தான் சார் முக்கியம். அதில் சண்டை ஒரு இடத்துல இருந்துச்சு, அது தேவைங்கிற அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். கதையை சீக்கிரமாக சொல்லணும், உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கணும். நீங்கள் அங்கே உட்காந்துருக்கிற இந்த ரெண்டு மணி நேரம் வந்து படபடன்னு போகணும், அதே நேரத்தில் உங்களுக்கு பிடிச்சி இழுக்கணும், கதை பிடிச்சி வச்சு உங்களை அழுதையும் வைக்கணும், சிரிக்கவும் வைக்கணும். அப்படின்ற போது நடுவில் தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாமல் இருந்துச்சு. அதனால தான் ஒரு டீமாக அது ஏற்கனவே ஸ்கிரிப்ட் ஸ்டேஜ்லேயே எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. ஸோ ஷூட்டிங்னு போகும்போது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு.
என்ன லாஜிக் மீறல்னு சொன்னீங்கன்னாக்கா அதை என்னன்னு நான் கேட்டுக்கிறேன் சார், தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது முதல் நீதிபதி ஒரு கருத்து சொல்றாரு, ரெண்டாவது நீதிபதி ஒரு கருத்து சொல்றாரு.
ம்
என்ன சொல்றாருன்னா, எனக்கே நீ காசை வாங்கிட்டு எனக்கே சொல்றியா, நீங்க ஏன் போ, உனக்கு என்ன நடக்குது பாருன்னு அவர் சொல்றாரு. அதுல அவர் என்ன எழுதியிருந்தாரு? அப்படி எழுதியிருக்கிற பட்சத்துல அவர் பதவிக்கு ஆபத்து வந்துருக்கு.
கண்டிப்பா வரும் சார். இது என்னன்னா எல்லாம் ஒரு ஒரு சிஸ்டம்குள்ள இயங்குறது தானே சார். இப்போ யார் நான் என்னவா அதை பார்த்து இப்போ வந்து இந்த ரைட்டர் தமிழ் இருக்கார் இல்லையா, அவருக்கு நடந்தது தான் இது. அவருக்கு ஒன்றும் வேலையை விட்டு போல, அவர் வேலையை விட்டு தூக்கல. சிஸ்டம் எப்போதும் வந்து ஒரு ஒரு இணக்கமாக தான் இருக்கு, ஒன்றுத்துக்கு ஒன்று ஒரு இணக்கமாக தான் இருக்கு. ஒரு வான் பண்ணும், உங்களை அதிகாரத்துக்கு மீறி நீங்க ஒன்று பண்ணீங்கன்னா உங்களை வான் பண்ணும். அதான் நான் சொன்னேன், ஹைராக்கியோட நம்ம முதல்ல பேசுறதுன்றது அது வந்து ரொம்ப அவங்க தப்புன்னு சொல்றாங்கல்ல. நீங்க நான் வந்து இப்போ நம்ம நார்மலா சா சராசரியா நம்ம நைட்ல நம்ம போகும்போது ஒரு போலீஸ் கூப்பிட்டு கேட்கறாங்கன்னா அப்ப நம்ம ஒரு பதில் சொல்லுவோம். அந்த பதில் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ட்ரிகர் ஆச்சுன்னா அவங்க நம்மள மிரட்டுற, அவங்க வேற சந்தேக கண்ணோட பாக்குறாங்கல்ல, அந்த மாதிரியான இதுதான் இது.
இல்ல இல்ல
இதுல நீங்க லாஜிக் மீறலா நீங்க என்ன என்ன சொல்ல வரீங்கன்றது சொன்னீங்கன்னா நான் கரெக்டா இருக்கும்.
சொன்னேன்ல, இப்ப லாஜிக் மீறல்.
இப்போ அந்த அந்த ஆ
என்ன எழுதியிருந்தாரு, என்ன நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அதைத்தான் சொல்றேன் நான்.
சஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம் சார், சஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம். அது நம்ம வந்து படத்துக்கு தேவைப்படல சார், அதனால வைக்கல.
இல்ல இல்ல அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் நான் சொல்றேன். இது புனையப்பட்ட கதை.
ஆமா, கண்டா கட்டாயம் பண்ணப்பட்ட கதை தான் இது.
அதைத்தான் நான் முதல்ல சொன்னேன்.
இல்லை இல்லை, அதனால தான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு கிளாஸ்ல.
நான் தப்பா சொல்லிடுறேன். பாராட்டப்படுறது லாஜிக்.
சொல்லுங்க சார்.
ஒரு அடி ஒரு அடிமை சங்கிலியை அடிச்சு உடைச்சிருக்கீங்க.
சிறைன்னு பேர் வச்சுட்டு.
சென்சார் போர்டுல உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை வருது?
சார் எனக்கு எந்த பிரச்சனையுமே கொடுக்கல சார். அவங்க ரொம்ப ஜெனூனா ரொம்ப டீசெண்டாக இதை ஹேண்டில் பண்ணாங்க. படம் பார்த்தாங்க, பார்த்துட்டு எங்களுக்கு சில சில கெட்ட வார்த்தைகள் மட்டும் மியூட் பண்ண வச்சாங்க. மற்றபடி அவங்க இந்த இதுக்கு எதுவுமே பெருசாக ஆட்சேபனை பண்ணவே இல்லை. அவங்களே நிறைய ஃப்ரீடமாக தான் எங்ககிட்ட நல்லா பேசுனாங்க. இந்த படமா ரொம்ப சந்தோஷமா பேசுனாங்க. அதுவே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இப்போ வந்து எஸ்கார்ட்னு வச்சிருந்தோம், அதோடைய மீனிங்கோ அது அது வந்து ஆங்கிலத்தில் இருக்கிறதுனால அதை நம்ம வேண்டாம் சிறைக்குன்னு போவோம்னு சொல்லி நம்ம அதை பிளான் பண்ணோம். மற்றபடி அதுக்காக ஒன்றும் இல்லை சார்.